செந்தில் பாலாஜி மேடை ஏறும்போது திருச்சி சிவா டென்ஷனான அந்த சம்பவம் தான் இப்போ சோசியல் மீடியாக்களில் வைரல் ஆகிட்டுருக்கு. திருச்சி சிவா வந்து மேடையில் பேசிகிட்டு இருந்தார். அவர் முக்கியமான விஷயம் பேசிகிட்டு இருக்கிறதா அவர் வந்து நினச்சி பேசிகிட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் செந்தில் பாலாஜி மேடைக்கு வராரு. மேடைக்கு வந்த உடனே அங்கே இருந்தவங்க, அதாவது கீழே உட்காந்துருந்தவங்க எல்லாருமே செந்தில் பாலாஜியை கவனிச்சிருக்காங்க. உடனே டென்ஷனான திருச்சி சிவா வந்து, யார் வந்தால் என்ன, அங்கே ஏன் பார்க்குறீங்க, இங்கே பாரியா, நான் அடி வயிற்றுலேருந்து பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு டென்ஷன் ஆகிட்டார். அதுக்கப்புறமா செந்தில் பாலாஜி வந்து திருச்சி சிவாவுக்கு ஒரு சால்வெல்லாம் போட்டார். இருந்தாலும் திருச்சி சிவாவுக்கு அந்த டென்ஷன் போன மாதிரி தெரியலை. இப்போ நீங்களே அந்த வீடியோவை பார்த்துட்டு உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் கொட்டுங்க.
அறிவின் உச்சம். அப்படிப்பட்டவர் என்ன துணிவோடு பேசினார் என்று தயவு செய்து தெரிந்து கொள்ளுங்கள். இங்க பாருங்க, யாரா இருந்தா அவர் பாட்டுக்கிறார், நீங்க அங்க திரும்ப. நாம் அடி வைத்தலன்னு பேசிட்டோம்.